Radiance Eternity, high-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinni. குறிப்பிட்ட தேதியில விஜயுடைய ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல. இன்னொரு பக்கம் கரூர் சம்பவம் தொடர்பாக டெல்லிக்கு CBI விசாரணைக்கு சென்றிருக்கிறார் விஜய். ஆக விஜயை பாஜக நெருக்குகிறதா போன்ற விவாதங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நேற்று, அதாவது ஜனவரி 12ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜரானார் விஜய். கரூர் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் பலியான சம்பவம் தொடர்பாக இந்த விசாரணை சுமார் 7 மணி நேரம் நடைபெற்றது. ஏற்கனவே கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய், டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் உள்ளிட்டோரை CBI விசாரணைக்கு அழைக்கிறது என முதன் முதல்ல நமது மின்னம்பலத்துல தான் பதிவு பண்ணியிருந்தோம். அதே போன்று இந்த CBI விசாரணையில் என்னென்னலாம் நடைபெற்றது, என்னென்ன கேள்விகள் விஜய்யிடம் கேட்கப்பட்டது, விஜய் தரப்பில் கூறப்பட்ட பதில்கள் என்ன, அதற்கு CBI அதிகாரிகளுடைய ரியாக்ஷன் என்னவாக இருந்தது போன்றவற்றை தெள்ள தெளிவாக கூறுகிறது நமது சோர்ஸ். ஜனவரி 12ஆம் தேதி டெல்லியில விசாரணைக்கு நீங்க ஆஜராக வேண்டும் என்று CBI விஜய்க்கு சம்மன் அனுப்பியது. அதன்படி நேற்று காலை 10:30 மணிக்கு CBI அலுவலகத்துக்கு சென்றார் விஜய். முதலில் அவரது கையில் இருந்த பேக் சோதனையிடப்பட்டது. அந்த பேக்ல என்ன இருந்தது அப்படின்னா, CBI அதிகாரிகளுடைய கேள்விகளுக்கு பதில் அளிப்பதற்கான சில குறிப்பு தாள்களும் பிஸ்கட் பாக்கெட்டுகளும் இருந்தது. விஜயுடன் கூட வந்தவர்கள் யார் யார் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் ஆகியோர் உடன் சென்றிருக்கிறார்கள். ஆனால் ஆதவ் அர்ஜுனா வரவேற்பறையிலேயே அமர வைக்கப்பட்டிருக்கிறார். நிர்மல் குமார் வழக்கறிஞர் அப்படிங்கிறதுனால விஜயுடன் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். விஜயிடம் எந்த அறையில் விசாரணை நடந்ததோ அந்த அறைக்கு பக்கத்து அறையில தான் நிர்மல்குமார் அமர்ந்திருக்கிறார். விஜய் அந்த அறையில் அமர்ந்தவுடன் CBI அதிகாரிகள் கேள்விகளை கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. அப்படி கேள்விகள் கேட்டு அதற்கான பதில்களை விஜய் சொல்ல சொல்ல உடனுக்குடன் டைப் செய்யப்பட்டிருக்கிறது. பல கேள்விகளுக்கு விஜய் ஆங்கிலத்தில் பதிலளித்திருக்கிறார், சில கேள்விகளுக்கு தமிழ்லையும் பதில் கூறியிருக்கிறார். சரி, என்னென்ன கேள்விகள் விஜயிடம் கேட்கப்பட்டது? கரூர் கூட்டத்துக்கு எந்த தேதியில நீங்க அனுமதி வாங்குனீங்க? கரூர் கூட்டத்துக்கு எத்தனை மணிக்கு நீங்க போனீங்க? கரூர் கூட்டத்துக்கு போகும்போது போலீஸ் உங்களை எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க? கரூர் கூட்டத்துல நீங்க எவ்வளவு நேரம் பேசுனீங்க? நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது செருப்பு கல்லுன்னு ஏதாவது வீசப்பட்டதா? உங்க கூட்டத்துக்கு வந்து இறந்தவங்களை பத்தின தகவல் எப்போ உங்களுக்கு தெரியும்? கரூர் சம்பவத்துல பலியானவங்களை நீங்க ஏன் போய் பார்க்கல? அப்படி இறந்தவங்களை நீங்க பார்க்க கூடாதுன்னு யாராவது உங்களை தடுத்தாங்களா? கரூர்ல இருந்து புறப்பட்டு நடுவுல 1 மணி நேரம் எங்க இருந்தீங்க? யார் யார்கிட்ட எல்லாம் பேசுனீங்க? சரி, பிரச்சார பஸ்ல லைட்டை ஆன் ஆஃப்னு நீங்க செஞ்சீங்களே, அது எதற்காக? உங்களுடைய கரூர் கூட்டத்துக்கு எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க? போலீஸ் சொன்னதா ஏதாவது ஆதவ் அர்ஜுனா உட்பட யாராவது உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா? அது என்ன சொன்னாங்க என அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. CBI அதிகாரிகள் தங்களுக்கே உரித்தான பாணியில கொஞ்சம் ஸ்மூத்தாகவும் ஆனால் துருவி துருவியும் கேள்விகளை தொடர்ந்து கேட்டிருக்கின்றனர். இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒவ்வொன்றாக விஜய் பதிலளித்திருக்கிறார். அது டைப் செய்யப்பட்டிருக்கிறது. விஜய் அளித்த பதில்கள்ல குறிப்பிட்டவை அப்படிங்கிறத நம்ம சோர்ஸ் நம்ம கிட்ட பகிர்ந்திருக்கிறாங்க. திருச்சி கூட்டத்தை முடிச்சிட்டு பெரம்பலூருக்கு போகும்போது அங்கே நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அதனால போக வேண்டாம் என போலீஸ் அதிகாரிகள் சொன்னாங்க. அதனால நானும் போகல. அதே மாதிரி கரூர்லையும் நெரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு முன்கூட்டியே போலீஸ் அதிகாரிகள் கூறியிருந்தா நான் போயிருக்க மாட்டேன். ஆனா அந்த மாதிரி எதுவும் எங்களுக்கு சொல்லல என்று கூறியிருக்கிறார். அப்போது குறுக்கிட்ட விசாரணை அதிகாரிகள், கூட்டம் நடந்த வேலுச்சாமிபுரத்துக்கு முன்னதாக உங்க பஸ்ஸை நிறுத்துங்க என்று ஆதவ் அர்ஜுனாவிடம் போலீஸ் அதிகாரிகள் சொல்லி இருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா தான் கூட்டம் கூடியிருந்த வேலுச்சாமிபுரத்துக்குள்ளதான் பஸ்ஸை கொண்டு போகணும்னு டிரைவர் கிட்ட சொல்லி இருக்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என கேட்க, எனக்கு தெரியாது என்று விஜய் பதில் கூறியிருக்கிறார். அதற்கு பிறகு சில வீடியோ காட்சிகளை போட்டு காட்டியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலும் பாதுகாப்புக்கு இருந்த போலீசார் எண்ணிக்கை உள்ளிட்டவை குறித்தும் விஜயிடம் அதிகாரிகள் கேள்விகளை கேட்டிருக்கின்றனர். சரி, எதுக்கு லைட்டை ஆஃப் ஆன் பண்ணீங்க என்ற கேள்விக்கு, தமது பிரச்சார பேருந்துடைய லைட்டு கனெக்ஷன் லூசா இருந்தது, அதனாலதான் அது ஆன் ஆஃப் ஆயிருக்கு, இது இயற்கையா இருந்தது, எதுவும் செயற்கையாக செய்யப்படவில்லை என்று கூறியிருக்கிறார். தவெக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் பேருந்து ஓட்டுநரிடம் ஏற்கனவே இதேபோல் கேட்கப்பட்ட கேள்விகள், அவங்க என்ன பதில்கள் சொன்னாங்க என்பதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்திருக்கின்றனர் CBI அதிகாரிகள். விஜயும் ரொம்ப பொறுமையாகவும் பதற்றம் இல்லாமல் நிதானமாகவும் பதில்களை அளித்திருக்கிறார். இப்படி விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது ஓரிடத்தில் கண் கலங்கி அழுதிருக்கிறார் விஜய். அது எந்த கேள்வி எந்த பதில் அப்படின்னு கேட்டோம் நம்ம சோர்ஸ் கிட்ட. கரூர்ல இறந்தது எத்தனை பேர் அப்படின்னு உங்களுக்கு சரியா தெரிஞ்சுதா? இந்த உயிரிழப்பு செய்திகள்லாம் வந்தபோது எந்த மாதிரியான மனநிலையில இருந்தீங்க என உயிர் இழப்புகளை பற்றி CBI அதிகாரிகள் கேள்வி கேட்ட போதுதான் விஜய் கண்கலங்கி அழுதிருக்கிறார். சில பதில்களையும் கூறியிருக்கிறார். அவரை சிறிது நேரம் CBI அதிகாரிகள் தேற்றி இருக்கின்றனர். அதற்கு பிறகு மதிய உணவு இடைவேளை வந்திருக்கிறது. இந்த நேரத்துல விஜயிடம் நீங்களே ஆர்டர் பண்ணிக்கங்க மதிய உணவை என்று அதிகாரிகள் கூறியிருக்கின்றனர். அதோட எங்க கேண்டீன்ல சாப்பாடு நல்லா இருக்கும், இங்க சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் விஜய் தமக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டு தன் பேக்கில் வைத்திருந்த பிஸ்கட்டுகளை மட்டும் எடுத்து சாப்பிட்டிருக்கிறார். இந்த விசாரணையின் போது நீங்க இவ்வளவு சிம்பிளா இருப்பீங்கன்னு நாங்க நினைக்கல சார் அப்படின்னு விசாரணை அதிகாரிகள் விஜயை பாராட்டி இருக்கின்றனர். சில அதிகாரிகளோ எங்க குழந்தைகளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சார் என்று செல்ஃபியும் எடுத்த கதையும் நடந்திருக்கிறது. இதன் பின்னர் மாலை 6:30 மணியளவில் விசாரணை முடிவடைந்திருக்கிறது. அப்போது மீண்டும் விசாரணைக்கு அழைக்கிறோம், நீங்க வாங்க என்று CBI அதிகாரிகள் சொல்ல, நீங்க எப்ப கூப்பிட்டாலும் கண்டிப்பாக விசாரணைக்கு நான் வருகிறேன் என அழுத்தமாகவே கூறிவிட்டு விஜய் அங்கிருந்து கிளம்பி இருக்கிறார்.
Radiance Eternity. High-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.